பொள்ளாச்சி, விழுப்புரம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கழக வேட்பாளர்களை ஆதரித்து நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு முத்துக்குமாருக்கு ஆதரவாக திரைப்பட நடிகர் ரஞ்சித் பொள்ளாச்சி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். மகாலிங்கபுரம், பேருந்து நிலையம், கோட்டூர் ரோடு, சூளேஸ்வரன்பட்டி உள்ளிட்ட இடங்களில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.
அம்மாவின் ஆசையால் நமக்கு கிடைக்கிற சின்னம் மிக அற்புதம். அதுதான் இந்த பரிசு பெட்டி. இதை விட பெரிய சின்னம் ஏதாவது நமக்கு கிடைக்குமா? ஸோ இந்த சின்னத்தை உங் நீங்க உங்க நண்பர்கள்கிட்ட, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நமக்காக, உங்களுடைய எதிர்கால சந்ததிக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, இந்த பெற்ற பிள்ளைகளுக்காக, பெண்களுக்காக பாதுகாப்பான ஒரு ஆட்சி வளரணும்னா நீங்க தயவு செய்து தினமும் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் எங்களுக்காக அந்த உதவியை செய்யுங்க. நாளைய தமிழகம் தலைநிமிர வேண்டும் என்றால் உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை தயவு செய்து நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். உங்களுடைய வாக்கை தயவு செய்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த பரிசு பெட்டிக்கு வாக்களிங்க தயவு செய்து.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு கணபதியை ஆதரித்து அத்தொகுதிக்குட்பட்ட விழுப்புரம், கோலியனூர், வளவனூர், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் நடிகர் பப்ளு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
இந்த மோடி ஆட்சியில வந்து ஏதாவது ஒரு திட்டம் நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணுது, இந்தியா மக்கள் நல்லது பண்ணுது, தமிழ்நாட்டு மக்கள் நல்லது பண்ணுது இல்லையே. நீட்டா இருக்கட்டும், மானிட்டைசேஷனா இருக்கட்டும், ஜிஎஸ்டியா இருக்கட்டும், இதை சொல்லிட்டே போலாம். எல்லாமே எதுவுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இல்லை. இந்த நிலை மாறணும் அப்படின்னா இதை மாற்றக்கூடிய ஒரே ஆள் டிடிவி ஐயா அவர்கள், நம்ம தலைவர் டிடிவி ஐயா அவர்கள். நாளை பிரதமர் யார் அப்படின்னு யார் கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. ஏழைகளின் சின்னம் பரிசு பெட்டகம், விவசாயியின் சின்னம் பரிசு பெட்டகம். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்க ஓட்டு போட வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வி பாண்டியை ஆதரித்து காரைக்குடி, திருப்பத்தூரில் நடிகர் செந்தில் பிரச்சாரம் செய்தார். காரைக்குடி நகர கழக செயலாளர் திரு பி எல் சரவணன் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.